திடீர்னு நம்ம முன்னாடி கடவுள் வந்து நின்னா நம்ம என்ன செய்வோம்? நமக்கு இதை கொடு அதை கொடுன்னு ஏகப்பட்ட வரங்களா ஒரு லிஸ்டே போட்டு தள்ளிடுவோம். அதே கடவுள் நம்ம கூட கொஞ்ச நாள் தங்கி இருந்துட்டு போறேன் அப்படின்னு சொன்னா நமக்கு எப்படி இருக்கும்? நம்ம எவ்வளவு சந்தோஷப்படுவோம். விதவிதமா சாப்பாடு செஞ்சு கொடுப்போம். நமக்கு பிடிச்ச அத்தனை சாப்பாடையும் அவரையும் ருசி பார்க்க சொல்லுவோம். எங்கெங்கெல்லாம் கூட்டிட்டு போக முடியுமோ அங்கங்கெல்லாம் கூட்டிட்டு போவோம். நம்ம இதெல்லாம் செய்வோம். ஆனா இங்க ஒருத்தர் முன்னாடி கடவுள் தோன்றுறாரு. கடவுளை பார்த்து இவர் அதிர்ச்சி அடைவாரு அப்படின்னு பார்த்தா இவரோட பேச்சை கேட்டு கடவுள் தான் அதிர்ச்சி அடைஞ்சாரு. யோசிச்ச கடவுள் உனக்கு ஒரு அதிர்ச்சி தர போறேன் அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்ச காலம் நான் உன் கூட தான் தங்க போறேன் அப்படின்னு சொல்றாரு. ஆனா இவரு அதுக்கெல்லாம் அதிர்ச்சி அடையாம திருப்பியும் கடவுள்கிட்ட ஒரு வார்த்தை சொல்லி திருப்பியும் கடவுளையே அதிர்ச்சி அடைய வைக்கிறாரு. ரொம்ப புதுமையா இருக்குல்ல? ஆமா, இந்த கதையை எழுதியவர் ரொம்ப புதுமையானவர், புதுமைப்பித்தன். புதுமைப்பித்தன் அவர்களோட கடவுளும் கந்தசாமியும் பிள்ளையும் இந்த கதையை பத்தி தான் நான் உங்ககிட்ட சொல்லிட்டு இருக்கேன். இந்த கதையை முழு வீடியோவா நம்மளோட சேனல்ல போட்டிருக்கேன், மறக்காம போய் பாருங்க. சேனல் பேருக்கு கீழே உள்ள பிளே பட்டனை தொட்டீங்கன்னா நீங்க முழு